அந்த அலம்ங்கிறது உப்பு. இப்போ உப்பு எடுக்கிற இடத்துக்கு உப்பளம்ங்கிறோம். ஆனா உப்புக்கு பேரே அலம்னு பேரு.
ஓ, உப்புக்கு அளம் என்று பேர்.
அலம்னு பேரு. நாம செய்த உழைப்புக்கு அந்த வேலைக்கு அப்போ வந்து கூலியா என்ன கொடுத்துருக்காங்கன்னா சம்பா நெல்லும் அந்த உப்பையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு,
ஓ, கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு சம்பா நெல்லும் உப்பும், சம்பு அளம், சம்பு அளம், சம்பா அரிசியும் உப்பும் சேர்த்து வாங்குறதுக்கு பேரு சம்பளம்.
இது அடிப்படை தேவை. கொடுத்தாங்க அலம் சம்பளம் கொடுத்துருங்க சம்பளம். அதுதான் அன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க ஔவையார் பாட்டு. அற்ற குளத்தில் பறவை போல், அது நீர் வற்றின குளம்.
அருநீர் பறவை போல,
அது என்ன அற்ற குளம்னா நீர் அற்ற குளம்.
நீரற்ற குளம்.
ஆமா, அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவு அல்லர் அக்குலத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு. நம்ம நல்ல செல்வ வளமா வாழ்ந்த காலத்துல இருந்துட்டு நம்ம செல்வ வளம் குன்றிய காலத்துல நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அவங்க உறவு இல்லை அப்படின்னு இந்த எடுத்துக்காட்டை சொல்லி சொல்றாங்க ஔவையார்.
தமிழில் வந்து எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே என்கின்ற அடிப்படை கருத்தை வந்து இவர் வந்து பதிவு செய்யறாரு.
பொருள் கொடுத்தனங்கிறதுக்கு இது
இவர் வந்து இதே போன்ற நான் வந்து தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா சுரங்கத்திலிருந்து வர்ற மாதிரி பல்வேறு ஆயிரக்கணக்கான சொற்களை வந்து தன் நெஞ்சகத்தில் அடக்கி வைத்திருக்கிறார். இவளை தோன்றும் பொழுது அத்தனை சொற்களுக்குமே வந்து வேர்ச்சொல் இருப்பதை வந்து உணர்ந்திருக்கிறார். அந்த வேர்ச்சொல்லின் அடிப்படையா வந்து திரிபு பெற்று வந்த சொற்கள் தான் வந்து உலகத்துல வந்து பல்வேறு வடிவங்கள்ல பல்வேறு மொழிகளுக்கு வந்து சென்றடைந்து அதை அவர்கள் மொழி என்று இப்போ உரிமை கொண்டாடி கொள்கிறார்கள். ஆனால் அந்த சொற்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு வழங்கியதே. தமிழ்தான் மூத்த மொழி. சங்க இலக்கியத்துல நம்ம வந்து இப்ப இவர் சாதாரண இல்ல, திரு ராஜேந்திரன் அவர்கள் இல்ல சாதாரண.
சாதாரணமான ஆள் தான்.
இப்ப இவர் வந்து அசகளத்தூர் ராஜேந்திரன், அசகளத்தூர் ராஜேந்திரன் இன்றைக்கு வந்து RR Reviews மூலமா அந்த அசகளத்தூருக்கு ஒரு பெருமை சேரணும். அது வந்து கள்ளக்குறிச்சி தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இங்க இங்கிருந்து போய் இங்கிருந்து விழுப்புரம் தாண்டி போய் கள்ளக்குறிச்சியில ரைட்ல திரும்பணும்னா அந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு பேர் தான் அந்த அசகளத்தூர். அங்க இருந்து சும்மா ஒரு டெம்பரரியா ஒரு வேலையை பார்க்க வந்த இந்த ராஜேந்திரன் இவர்கிட்ட இருக்கிற கவிதை அல்லது தமிழ் இலக்கியத்தினுடைய புலமையின் காரணமாக நானும் அவரு சந்திச்சுக்கிட்ட எதிர்பாராம சந்திச்சதன் விளைவா இதை ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிறது தான் வந்து தமிழர் பண்பாடா வந்து கருதப்படுகிறது.
பெருகிய வையம்.
எனவே நாங்க ரெண்டு பேருமே மட்டும் எதிர்பாராத விதமா வந்து கற்றாரே கற்றாரே காமுறுவர்னு சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் சந்திச்சு ரோட்ல நின்றுட்டு கால் வலிக்க வலிக்க பேசி அப்போ முடிவு பெறலன்னா இதை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கும் கொடுத்துறது. அதுதான் வந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிறதுக்கு இணையா இந்த வீடியோவை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ராஜேந்திரன் சொல்றாரு, சங்க இலக்கியத்துக்கே மறுபடியும் போவோம்.
ம்.
உங்களை வந்து ரெண்டு இடத்துல இதுல ரெண்டு பாயிண்ட் தான் நம்ம டிராவல் பண்ண போறோம். ஒண்ணு வந்து சங்க இலக்கியம் சொல்லுது எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்லுது. அப்ப ஒவ்வொரு சொற்களுமே வந்து தமிழ்ல பொருள் கருதி செய்யப்பட்ட அல்லது பொருள் கருதி உருவான அல்லது பொருள் கருதி சொல்லப்பட்ட வகையில தான் வந்து எல்லா சொற்களும் தமிழ் சொற்கள் அமைந்திருக்கிறது.
ஒரு சொல்லப்பட்ட
இதுதான் தமிழின் சிறப்பிலேயே வந்து அடிப்படை சிறப்பு.
ம்.
இந்த மொழியிலிருந்து தான் வந்து பல சொற்கள் வந்து பல மாநிலங்களுக்கு பல மொழிகளுக்கு வந்து சொற்களை வந்து அள்ளி வழங்கி இருக்குது. நமது மொழி நமது கடன் வழங்கி இருக்குது, இலவசமா வார்த்தைகளை கொடுத்திருக்குது, கடன் வழங்கி இருக்குது, அள்ளி வழங்கி இருக்குது.
வழங்கியிருக்கு, கடன் வழங்கியிருக்கு.
அதாவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தா சொல்லுவாங்க, அன்னதானம் 1000 கட்டி அனைவருக்கும் வழங்கியது போல தமிழ் வந்து சொற்களை வந்து உலகில் வாழ்கின்ற ஆங்கிலத்துக்குள்ள அத்தனை வார்த்தைகள், தெலுங்குல அத்தனை வார்த்தைகள், மலையாளத்துல அத்தனை வார்த்தைகள். என்னங்க இதை சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். சமஸ்கிருதத்துக்குள்ளேயும் வந்து தமிழ் சொற்கள், இந்திக்குள் தமிழ் சொற்கள், உலகில் பேசுகின்ற எத்தனையோ மொழியில் ஆஸ்திரேலிய மொழியில் தமிழ் சொற்கள், செவ்விந்தியர்களுக்குள் தமிழ் சொற்கள், கனடாவில் தமிழ் சொற்கள், அங்க போய் பாத்தீங்கன்னா வந்து லண்டன் மாநகரத்தில் வாழ்கிற ஆதிக்குடிகளுக்குள்ள தமிழ் சொற்கள், அரேபிய நாடுகளுக்குள்ள தமிழ் சொற்கள், தென்னாப்பிரிக்க நாடுகளுக்குள்ள தமிழ் சொற்கள், தமிழ் பழங்குடிகள் தென்னாப்பிரிக்காவில் வாழுகின்றார்கள். இந்த தமிழ் வந்து அடிப்படையா இலமுரியா கண்டத்தில் தோன்றி மக்கள் தோன்றி முதல் மாந்தன் தோன்றியது இலமுரியா கண்டம் என்று சொல்லப்படுகின்ற சூழ்நிலையில மொழியும் அங்குதான் தோன்றியிருக்க வேண்டும் என்றுதான் தேவநாயக பாவாணர் நிறுவனாரு. அவர் தான் ராபர்ட் கால்டுவெல் அங்கதான் வந்து நிற்கிறான். இதை தாண்டி எவனாலும் பேச முடியாது. அடிச்சு சொல்லலாம், அதுல ஒரு திமிரு இருக்கு, ரைட்டு. ஆக எல்லா சொல்லும் பொருள் கொடுத்தனவே அப்படின்னு சொல்லியிருந்த போதிலும் இதை நிறுவ முடியாம அவன் அவன் வந்து அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தாங்க. இல்ல அவரவர் அவரவர் இஷ்டத்துக்கு கருத்துக்களை பதிவு செய்திருந்த போதிலும் காலையில நீங்க என்கிட்ட கொஞ்சம் உரச ஆரம்பிச்சிட்டீங்க.
பேசிட்டு
இதுல என்னன்னா வேர் சொற்கள் அப்படின்னு இருக்குது பாத்தீங்களா, அதுதான் வந்து பொருள் குறித்தனவேங்கிறதுக்கு அடிப்படையா இருக்குது. தமிழில் உள்ள வேர் சொற்கள், வேர் சொற்கள்னு ஒண்ணு உருவாகி அதன் கூட வந்து காலப்போக்கில வந்து அந்த சொற்கள் வந்து மருவி மருவி சொற்களாய் மாறிதான் இப்போ வந்து நிலைப்பாடு கொண்ட மொழியா இருக்குதுன்னு சொன்னீங்க. அதுக்கு வந்து ஒரு 10 உதாரணங்கள். எல்லா சொல் இல்ல, முதல் எல்லா சொல்லும் பொருள் கொடுத்தனவே அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம்.
பொருள் குறித்தவன எல்லா சொல்லும் பொருள் குறித்தவன அப்படின்னு சொல்றாரு. நம்ம சில சொற்களுக்கு பொருள் புரியும், சில சொற்களுக்கு பொருள் புரியாது. பொருள் புரிந்தாலும் கூட ஏதோ அதுக்கு ஒரு பெயரிட்ட மாதிரி ஒரு பெயராக தான் கருதுவாங்களே தவிர அது என்ன பொருள் அப்படின்னு அவங்க விளங்கிக்காத ஜன மக்களுக்கு. எனக்கு நானே அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரீடு அப்படின்னு நம்ம சொல்றோம், அதை வாசின்னு சொல்லுவோம். வாசிங்கும்போது அது ஏதோ வேற்றுமொழி சொல்லா இருக்குமோ, வாசிங்கிறது எனக்கு புரியல அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு கண் இருக்கு, அதனுடைய செயல் காணுதல், கண் காணுதல், பல்லு பற்றுதல், அது ஒண்ணு பிடிச்சிக்குது, பற்றுதல்ங்கிறோம். மூக்கு முகர்தல் அப்படிங்கிற மாதிரி. வாய் வாயித்தல், வாயித்தல்ங்கிறதான் வாசித்தல்னு வந்திருக்கு.
ஓ, வாயின் வழியா வாய்த்தல் அப்படி வாய்ப்பாடு, வாய்ப்பாடு, வாய்ப்படுதல், பயப்படுதல், வாசித்தல்.
ஆமா, வாயித்தல், வாயித்தல்ங்கிறதான் வாசித்தல். அதான் வாய்ப்பாடு, பயப்படுதல், வாசித்தல்.
என்னங்கடா கொடுமை பண்றீங்க?
ஆமா, அந்த வாசித்தல்ங்கிறதான், இந்த வாயித்தல்ங்கிறதான் வாய் வழியா வர்றதான் வாயினுடைய செயல்.
வாய் தான் அடிப்படை.
ஆமா, வாய் செயல், வாயினுடைய செயல், செயல் வாயித்தல்.
அப்போ வாய் தான் வாயினுடைய செயல் வாய்த்தல், உள்ளுதல், உள்ளுதல்.
உள்ளம் உள்ளுதல்ங்கிறோம்.
ஆமா, உள்ளுதல், உள்ளுதல் எல்லாம் உயர் உள்ளல் அப்படி.
நினைக்கிறத உள்ளுதல்ங்கிறோமா. ஆமா, உள்ளத்தினுடைய செயல் உள்ளுதல், வாயினுடைய செயல் வாய்த்தல்.
வாய்த்தல்,
அது மாதிரி மூக்கனுடைய செயல் முகர்தல், கண்ணுடைய செயல் காணுதல்ங்கிற வாயித்தல்.
முகர்தல்,
அது வாசித்தல்ங்க. வாசித்தல் எனக்கு புரியல. ஓ, வாயிங்கும் போது எனக்கு புரியுது வாயித்தல். அப்ப எகரம் சகரமாக தெரியுது, வாயித்தல்
யகரம் சகரமாக தெரியுது.
தெரியுது. குயவன் கொசவன், நெயவு நெசவு,
குயவன் எப்படி கொசவனாக திருப்பி பெற்றாரோ, நெசவு
அது போல நெயவு நெசவு.
நேயவு எப்படி நெசவா திரிப்பட்டதோ,
இந்த வேர்ச்சொல்லுன்னு சொல்ல வந்தனே, இந்த நெயவுன்னு நமக்கு புரியல. அது ஏதோ ஒரு சொல்லு, அந்த தொழிலுக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நேயவு நேயவு.
நெயவு, நெய் வந்து நெய்யிலுங்க, நெய் என்ற வேர்ல இருந்து வருது. நெய், நெய்ன்னு சொல்றோம். நெய் வந்து பசைத்தன்மை, பிடிப்புத்தன்மை உள்ளது, பசை பிசுக்கு பிசுக்குங்குது. அப்போ ஒரு இழையும் இன்னொரு இழையும் ஒட்டும் போது நெய்வு ஒட்ட வைக்கிறோம். எல்லா இழைகளெல்லாம் ஒட்ட வைக்கிறோம். உன்னோட பின்னல் இடுது, ஒட்டுது, ஒட்டு, அது நெய்வு. ஒன்றோடு ஒன்று ஒட்டுறதான் நெய்வு, பிசு பிசுப்பு தன்மையை. இப்ப நெய்தல் நிலங்கிறோம், அதுல ஒட்டி படரக்கூடிய ஒரு தாவரம் இருக்கு. அந்த தாவரத்தை வச்சுதான் அந்த நிலத்துக்கு நெய்தல் நிலம்னு சொல்றாங்கன்னு நான் என்றேன்.
Okay okay.
இப்ப ஒரு பாட்டுல வரும், ஔவையார் பாட்டு, அற்ற குளத்தில் பறவை போல்.
அருநீர் பறவை போல
அது நீர் வற்றின குளம். அது என்ன அற்ற குளம்னா நீர் அற்ற குளம்.
நீரற்ற குளம்.
ஆமா, அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் முற்றுழி தீர்வார் உறவு அல்லர் அக்குலத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு. குளத்துல உள்ள நீர் வற்றி போச்சுன்னா குளத்தை நம்பி மீன்களை பிடிக்கிறதுக்காக வந்த அந்த பறவைகள்லாம் பறந்து போயிடும். ஆனா அந்த குளத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிற கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் அந்த தாவரங்கள், அந்த நீர்வாழ் தாவரங்கள், அந்த நீர் வடிஞ்ச உடனே அதுவும் அதனோட இருந்து மடிஞ்சு போகுது. அதே போல உறவுகள் வந்து, உறவுனா அது மாதிரி நம்மளுடைய துன்ப காலத்திலும் நம்மோட இருந்து அந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கிட்டு அதோட வாழறவங்க தான் உண்மையான உறவு.
நம்ம நல்ல செல்வ வளமா வாழ்ந்த காலத்துல இருந்துட்டு நம்ம செல்வ வளம் குன்றிய காலத்துல நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அவங்க உறவு இல்லை அப்படின்னு இந்த எடுத்துக்காட்டை சொல்லி சொல்றாங்க ஔவையார்.
அப்பா அப்பா எவ்வளவு அந்த காலத்துல நமக்கு தமிழர் வாழ்வியல் வந்து அவ்வளவு ஒரு பாசம் பற்று அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற அளவுக்கு அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
அதான் அந்த நெய்ங்கிற சொல்லுக்கு சொன்ன நெய், நெய்தல்ங்கிற சொல்லுக்கு நெய் தான் வேறுங்கிற மாதிரி சொன்னேன். இன்னும் இதுக்கும் எனக்கு அவ்வளவா இந்த வேர் சொற்கள்ல அதிகமா இல்லை போனாலும் ஓரளவுக்கு புரியறதுனால சொன்னேன் சொன்னேன் சொன்ன வரேன்.
தெரிந்தவரை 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 வேறு சொற்களா?
இப்போ பொருள் குறித்தனவேங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஒரு சொல்லு பொருள் குறிக்கும், அது வரலாறு கூட அதுல அடங்கியிருக்கு சில சொற்கள்ல. உதாரணமா சம்பளம்னு ஒரு சொல்லு சொல்றோம்.
ம்.
இந்த சம்பளத்துல ஒரு வரலாறு அடங்கியிருக்கு.
என்ன வரலாறு?
என்ன வரலாறுனா, சம்பு அலம் அப்படிங்கிற ரெண்டு சொல்லு சேர்ந்துதான் சம்பளம்னு இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா compound noun.
Compound noun.
Noun, ஆமா, ரெண்டு சொல்
இங்கிலீஷும் தெரியுமா?
Compound noun, noun plus noun compound noun, ரெண்டு நவுன் சேர்ந்த ரெண்டு சொற்கள் சேர்ந்த மாதிரி.
ஓ,
இப்போ இதுல சம்புன்னு ஒரு சொல் இருக்கு, அலம்னு ஒரு சொல் இருக்கு. சம்புனா நீர்நிலைகள்ல உயரமா வளரக்கூடிய ஒரு புல் வகை சம்புன்னு சொல்லுவாங்க. இந்த சம்பு கோரைன்னு சொல்லுவாங்க, அதான் சம்பு.
ஆமா ஆமா, தெரியும் தெரியும். சம்பு, நான் காவேரி கரையில பிறந்தவர்.
அது ஆமா, அது மாதிரி உயரமா வளரக்கூடிய நெல் வகைகள் நீர்நிலைகள்ல அந்த செம்பு போல உயரமா அந்த வகையை சார்ந்த நெல். அது ஒரு 70-80 வகையான நெற்கள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. இது முக்கூடற் பல்லுல நிறைய இந்த சம்பா வகையை குறிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் முக்கூடற் பல்லு படிக்கல. ஆனா சிறுமணி சம்பா, பெருமணி சம்பா,
முக்கூடற் பள்ளு எங்கிருந்து வந்தது? பள்ளு இலக்கியங்கள் இருக்கு, பள்ளு இலக்கியங்கள் இருக்குது.
பல்லு இலக்கியம் அது. ஆமா, உழவு தொழிலை பத்தி சொல்லக்கூடிய
உழவு தொழிலை பற்றி ரொம்ப தெளிவாகவும் பெருமையாகவும் எடுத்து சொல்றதுதான் பள்ளு இலக்கியம்.
பல்லு. அதுல இந்த சம்பா நெல்லு எல்லாம் குறிக்கப்படும்
இல்ல, அது வந்து அந்த பள்ளு இலக்கியத்தில் சொல்லப்பட்ட ஆதிக்குடி விவசாய மக்களைத்தான் தற்பொழுது தேவேந்திர குல வேளாளர் என்று வழங்கி வருகிறார்கள் என்று சொன்னால் சரியா?
பள்ளர். சரிதான். வேளாண்மை செஞ்சவங்க வேளாளர்.
வேளாண்மை செய்தவர் வேளாளர் அப்படிங்கிறதுனால வந்து அவங்களை வந்து வேளாளர் என்றும், அவர்களை பள்ளமான இடங்களிலே விவசாயம் செய்து வேளாண்மை செய்ததனால் அவர்களை பள்ளர்கள் என்றும் அதன் பிறகு வேளாளர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள்.
ஆமா, பள்ளரை பற்றிய காப்பியங்கள் பள்ளர் பள்ளர்
மற்றும் பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துல மழை வராத காரணங்கள்ல வருண பகவானான இந்திரனை வந்து அவங்க வணங்கினாங்கன்னா அந்த மழை வந்து இவங்க வணங்கின அடுத்த நாளே வந்து மழை பெய்து விடும். எனவே இந்திரனை வந்து பூமிக்கு வர வைக்கக்கூடிய மக்கள், இந்திரனை வந்து குலதெய்வமாக வணங்குகின்ற மக்கள், இந்திரனை வந்து வசப்படுத்தக்கூடிய மக்கள், இந்திரனை வந்து வேண்டி விரும்பி வருந்தி அவர்கள் அழைக்கிற பொழுது இந்திரனே வந்து இறங்கி வந்து மழை பொய்ய செய்வார் என்பதனால் அந்த காலத்திலிருந்து தேவ இந்திர குல வேளாளர், இந்திரனை அழைக்கக்கூடிய தகுதி பெற்றவர் அல்லது இந்திரன் வழி வந்த மக்கள் அப்படிங்கிறதுனாலதான் அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அந்த காரம் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படிங்கிறதுல இந்த பொருளும் அவர்களுக்கு பொருந்தும் என்று சொன்னால் அது மிகையாகாதுன்னு நினைக்கிறேன்.
பொருந்தும் பொருந்தும்.
பொருந்தும்.
இப்போ அந்த சொல்லுக்கு வந்துருவோம். சம்பு அலம் ரெண்டு சொல்லு. சம்புங்கிறது சம்பா வகையை சேர்ந்த நெல். சிறுமணி சம்பா, பெருமணி சம்பா, வாங்கு சம்பா, யானை கொம்பன் சம்பா, கிச்சிலி சம்பா, இப்படி சம்பா வகைகள் நிறைய உண்டு அந்த காலத்துல. அந்த அலம்ங்கிறது உப்பு. இப்போ உப்பு எடுக்கிற இடத்துக்கு உப்பளம்ங்கிறோம். ஆனா உப்புக்கு பேரே அலம்னு பேரு.
ஓ, உப்புக்கு அலம் என்று ஒரு பேர்.
அலம்னு பேரு. நாம செய்த உழைப்புக்கு அந்த வேலைக்கு அப்போ வந்து கூலியா என்ன கொடுத்துருக்காங்கன்னா சம்பா நெல்லும் அந்த உப்பையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு,
ஓ, கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு சம்பா நெல்லும் உப்பும், சம்பு அலம், சம்பு அலம், சம்பா அரிசியும் உப்பும் சேர்த்து வாங்குறதுக்கு பேரு சம்பளம்.
இது அடிப்படை தேவை. கொடுத்தாங்க அலம், சம்பளம் கொடுத்துரு, சம்பளம் அதுதான் அன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. இது
யாருமே வந்து ஆராய்ச்சி பண்ணாத ஒரு மிகப்பெரிய அரிய கருத்தினை வந்து இவர் இன்னைக்கு சம்பளம்ங்கிறது உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் வாங்குறாங்க. அதுக்கு பேர் what is your சம்பளம் அப்படின்னு கேட்பானுங்க. இந்தியா முழுவதும் சம்பளம் தான்.
அன்றைய காலத்து சூழலை இந்த சொல்லு அடக்கி வச்சிருக்கு.
அது தமிழ் சொல்லு தான்.
ஆமா, அந்த சொல்லு வந்து அன்றைய காலத்துல எப்படி இருந்தாங்க, அவங்க உழைப்புக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்கிறது இந்த சம்பளங்கிற சொல்லு நமக்கு உணர்த்துது. சம்பளம்ங்கிறது.
இன்னும் சில வேர் சொற்கள் நீங்க காலையில சொல்லிட்டு இருந்தீங்க என்கிட்ட.
கூலிங்கிறது கூட அது மாதிரி தான்.
கூலின்னா என்ன?
கூலினா கூலம்னு சொல்லுவாங்க. தானியங்களை வந்து கூலம்னு தமிழ்ல சொல்லுவாங்க. வரகு, நெல், திணை, சாமை.
சோ விவசாய தொழிலுக்கு வந்து அவங்க உதவி செய்யற போது அதுக்கு கொடுக்கிற சம்பளம், அதாவது விவசாய பொருட்களுக்கு கூலம்னு பேரு. அந்த கூலங்களை வந்து அப்புறப்படுத்துதல் அல்லது தானியங்கள் கூலம்னு பேரு.
அது தானியங்களுக்கு பேர் கூலம்னு பேரு. அதை தான் கொடுத்தாங்க உழைப்புக்கு.
அது அது சம்பந்தமான வேலைக்கு வந்து கொடுக்கிற ஊதியத்துக்கு பெயர் கூலி.
கூலி. ஆமா, கூலம் கூலி.
கூலம் அப்படிங்கிற கூலம்ங்கிற பேர்
கூலம்ங்கிறது தானியத்தினுடைய பெயரு.
சொல்லு
தவசங்களை குறிக்கிறது. அந்த தவசங்களை அவங்களுக்கு கொடுக்கறதால, அந்த அந்த உழைப்புக்கு அதை கொடுக்கறதால அதுக்கு கூலின்னு வந்துச்சு. அதுக்கு ஒரு பெயர் வருது.
கூலி அப்படின்னு இந்தியில படம் எடுக்கிறான். அது 500 கோடி சம்பாதிச்சிருச்சு. ஆனா அது தமிழ் சொல் அப்படின்னு சொன்னா அது தமிழ் சொல்லும் காரண பெயர். எல்லா சொல்லும் பொருள் கொடுத்தனவே, எல்லா சொல்லும் பொருள் கொடுத்தனவேன்னு சங்க இலக்கியத்துடைய கருத்தியலுக்க எங்க இருந்து எனக்கு பதில் கிடைக்குது பாத்தீங்களா?
பொருள் குறித்து.
அதனாலதான் இதை வாங்கி வாங்கி அப்படியே உங்களுக்கு வழங்குறேன். அடுத்தது
அது மாதிரி ஏறுன்னு சொல்லுவோம். ஏர் ஏர்.
ஏர் ஏர்
அந்த ஏர் தொழிலுக்கு பயன்படுற நீர்நிலையை ஏரிங்கிறோம். ஏரின்னா நம்ம சொல்றோம் அது ஒரு நீர்நிலைய, அது புரியாது.
ஓ
அந்த சொல்லு என்ன பொருள் குறிக்குதுன்னா, ஏர் தொழிலுக்கு பயன்படக்கூடிய நீர்நிலை அது ஏரி.
ஓ ஏரி
அந்த ஏர் தொழிலுக்கு பயன்படக்கூடிய விலங்கு, அதாவது எருது, அது ஏர்து.
எருது.
இது வந்து கன்னடத்துல ஏர்து எருது ஏர்துன்னு அவங்க சொல்றாங்க.
ஏர்து அவன் ஏர்துன்னே சொல்றான். ஏரிக்கு
ஆஹா, அந்த காளை மாட்டை அவங்க ஏறுதுன்னு சொல்றாங்க.
ஏர்துன்னு சொல்றாங்க.
அது ஏறுதுன்னு எப்படி சொல்றாங்கன்னா, நாம இப்ப அந்த ஏர் தொழில்னு சொல்றோம்ல, அந்த காளையை கட்டி ஏறுது ஏறுது, அதை எருதுங்கிறோம்.
ஏர் தொழிலுக்கு பயன்படுறதால ஏர்து.
ஆனா உண்மையான வடிவம் அந்த கன்னடத்துல இருக்குது, ஏறுதுன்னு இருக்கு.
கன்னடத்துல ஏர்துன்னு தான் இருக்கிறாரு. அப்ப ஏர் அப்படிங்கிறது வந்து எருது, ஏர் அல்லது எருது அப்படிங்கிறது எப்படி மாறி வருது?
ஏர், ஏர்து, எருது, ஏர் தொழிலுக்கு பயன்படக்கூடிய நீர்நிலை ஏரி. இந்த சொல்ல நிறைய சொற்கள் உருவாகுது பாருங்க.
சொற்கள் உருவாகுது ஏரிலிருந்து.
உருவாகுது.
ஏரி
ஏர், ஆமா, ஏருங்கிற ஒரு சொல்லுல இருந்து இப்படி உருவாகுது பாருங்க,
எத்தனை சொற்கள் உருவாயிருக்கு.
சொற்கள் உருவாகுது.
ஓகே.
அது மாதிரி நிறைய சொற்கள் சொல்லலாம்.
சோ ஆக தமிழ்ல வந்து வேர் சொற்கள், அதுக்கு ஒரு உதாரணம். இப்படி இந்த சொல்லு வந்து ஒவ்வொன்றுக்கும் வேர் இருக்குது, அந்த வேர் தான் மருவி சொற்களா மாறுது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது உதாரணம் உங்களால் சொல்ல முடியுமா?
நிறைய சொற்கள் இருக்கு. வல் அப்படின்னா வளைதற் கருத்து வேறு, வளைதர் வளையக்கூடிய ஒரு கருத்து வேறு தான் வல். வல் ஐ வலை, வலை, வளையல், வளையம், அல்ல அந்த வளைதல். அப்படி வல்து வட்டு, வட்டு அம் வட்டம், அந்த வளைதற் கருத்து. வட்டை சக்கரத்தினுடைய இது வளைஞ்சிருக்கு.
வட்டை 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 வட்டை.
ஆமா, வட்டை வளைஞ்சிருக்குது. வட்டை, வட்டு ஐ வட்டை, வட்டு அம் வட்டம், வல் வலை. வலை எலி வந்து தோண்டிக்கிட்டே போகும், தோண்டிக்கிட்டே போய் மேலே அது வேறொரு வழி ஏற்படுத்தி வச்சிருக்கோம். வெளியேறது, உள் நுழையிறது ஒரு வழி, வெளியேறதுக்கு ஒரு வழி. அப்ப உள் நுழைஞ்சு வெளியேறணும்னா அது எப்படி இருக்கும்? உள்ள போகுது ஆழமா, மேலே வரும்போது அது வளைஞ்சு தானே காணப்படும்.
ஆமா, வலை.
வலை, அதாவது வலைங்கிறோம், காணப்படும் வலை, எலி வலை அப்படிங்கிறோம்.
ஓ, வளைஞ்சுதான் காணப்படுவோம்னா அது பேரு வலை.
மூங்கில் வலைங்கிறோம், அது வளையக்கூடிய தன்மை உள்ளது.
வளையும் தன்மை தான் மூங்கில் வலை.
வலை, ஆமா, வலைங்கிறோம்.
வலை வலை
வலை, வளையம் வளைந்து இருக்குது காணப்படுது.
வளையம் வளையம் வளையல்.
வளையல், ஆமா, அத வளைதற் கருத்து வேறு இது.
மீன்களை வளைத்து பிடிப்பதற்காக போட வலை.
ஆமா, அதான் அது அந்த கருத்தா தான் இருக்கும். அது மாதிரி அந்த வேர் சொல் வந்து நமக்கு அது உணர்த்துது.
தமிழில் வந்து எல்லா சொற்களும் பொருள் குறித்தவே என்கின்ற அடிப்படை கருத்தை வந்து இவர் வந்து பதிவு செய்கிறாரு.
பொருள் குறித்தனங்கிறதுக்கு இது.
இவர் வந்து இதே போன்ற நான் வந்து தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா
காலையில உங்ககிட்ட சொல்லியிருந்தேங்க ஐயா.
சுரங்கத்திலிருந்து வர்ற மாதிரி பல்வேறு ஆயிரக்கணக்கான சொற்களை வந்து தன் நெஞ்சகத்தில் அடக்கி வைத்திருக்கிறார். இவளை தோன்றும் பொழுது அத்தனை சொற்களுக்குமே வந்து வேர்ச்சொல் இருப்பதை வந்து உணர்ந்திருக்கிறார். அந்த வேர்ச்சொல்லின் அடிப்படையாக வந்து திரிபு பெற்று வந்த சொற்கள் தான் வந்து உலகத்துல வந்து பல்வேறு வடிவங்கள்ல பல்வேறு மொழிகளுக்கு வந்து சென்றடைந்து அதை அவர்கள் மொழி என்று இப்போ உரிமை கொண்டாடி கொள்கிறார்கள். ஆனால் அந்த சொற்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு வழங்கியதே தமிழ்தான் மூத்த மொழி, தமிழ்தான் வந்து அனைவருக்கும் மூத்த மொழி, ஆனால் உலகில் தோன்றிய முதன் மொழி, என அர்த்தமுள்ள தமிழ் மொழி என்று நிறுவுகிறார் திரு ராஜேந்திரன்.
அது ஒரு நம்ம சமஸ்கிருதத்துல சமஸ்கிருதம்னு வேஷ்டின்னு சொல்லி சமஸ்கிருதம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலே அதுக்கு மூலம் என்னன்னா சொல்ல தெரியாது.
ஓ
ஆனா தமிழ் தான் அதுக்கு மூலம். எப்படின்னா
எது சமஸ்கிருதத்துக்கு தமிழ் மூலம் புரியுங்களா?
இல்ல அந்த வேஷ்டின்னு சொல்றாங்களா, வேஷ்டி வேஷ்டி அப்படிங்கிறது ஆமா சொல்றாங்க.
வேஷ்டி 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 அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அது வந்து
அது தமிழ் சொல்லு. அது தமிழ் சொல்லு நிறுவனத்துக்கு அந்த மூலம் நமக்கு காட்டி கொடுத்துடும்.
எப்படி?
எப்படின்னா வெட்டு வெட்டி வெட்டு, அது நீண்டு முதல் நீண்டு வேட்டின்னு ஆயிருக்கும்.
வெட்டு
ஆமா, வெட்டுன்னா நறுக்குதல்.
நறுக்கிறது,
ஆமா, நீளமா நெய்து
நீளமா நெய்து அதை வெட்டுறதுனால வெட்டி
நான்கு நான்கு முழமா இடுப்புல கட்டுற அளவுக்கு வெட்டி வெட்டி எடுக்கிறதால வெட்டி வேட்டி வேட்டி வேட்டி
வெட்டி வேட்டி, வளர்த்தியா இருக்கனால வேட்டி. எப்பா
வேட்டி அப்படிங்கிறோம். அந்த வேட்டி தான் இடையில ஒரு இஷ்ட சேர்த்து வேஷ்டி அப்படிங்கிறாங்க.
வேஷ்டி. சமஸ்கிருதத்தை நடுவுல வந்து இஸ் சேர்த்துட்டா அது எங்க மொழி, அதுக்கு பேர் வேஷ்டி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா வேட்டி அப்படிங்கறதான் வந்து வெட்டப்படுவதனால வெட்டி, வளர்த்தியா இருக்கிறதுனால வேட்டி, துண்டு செய்யப்படுது, அது துண்டு துண்டா நடக்கிறதுனால அது பேர் துண்டு.
வெட்டப்படுவதால வேட்டி வேட்டி. துண்டு துண்டு செய்யப்படுவது துண்டு துண்டு.
என்னங்க என்னங்க நீளமா இருக்கிறத வந்து கட் பண்றது வெட்டுறதுனால அது வந்து வெட்டி, நீளமா இருந்தால அது வேட்டி என்று பாருங்க. எப்படி வந்து இந்த வேர் சொற்களை வந்து ஆராய்ச்சிய இந்த மாதிரி ஒரு கிராமத்துல சாதாரண விவசாய குடும்பத்துக்குள்ள தன்னகத்துக்குள்ளே வந்து இத்தனை ஆயிரம் ஆயிரம் சொற்களை வந்து உணர்ந்து பதிவு செய்து வைத்திருக்கிறார். கேட்க கேட்க வந்து அவர் கேட்க கேட்க வந்து பல்வேறு தரவுகளை வந்து அள்ளி கொட்டி கொண்டு இருக்கிறார்.
இடையில.
இப்போ வந்து இவர்கிட்ட வந்து சங்க இலக்கிய காலத்து தமிழ் பற்றி ஒன்று பேசியிருக்கிறோம். வேர்ச்சொல் மூலமாகவும் எல்லா சொல்லும் பொருள் கொடுத்தனவே என்ற கருத்துரையின் அடிப்படையில் ஒன்று பேசியிருக்கிறோம். இன்னும் பல்வேறு கருத்துக்களை இவர்கிட்ட வந்து ஒரு 100 எபிசோடு கூட எடுக்கலாம் போல் இருக்குது. சித்தி படத்தை விட அதிகமாக இவர்கிட்ட இவரும் நானும் உட்காந்து பேசலாம், அவ்வளவு கருத்துக்கள் இருக்கிறது. மீண்டும் வந்து ஒரு முறை வந்து இவரை சந்திப்பை ஏற்படுத்தி இது பிடித்திருந்தமா உங்க கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. நீங்க எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல கொடுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமானால் இவரை கூப்பிட்டு வச்சு இன்னும் வந்து ஒரு 4-5 எபிசோடாவது தயார் பண்ணி தமிழ் சமூகத்துக்கு வழங்க வேண்டியது எனது பணியா, அரும்பணியா நான் கருதுகிறேன். அரும் பணியாக நான் இதை கருதுகிறேன். ஏனென்றால் தமிழுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா, இப்படி ஒரு கிராமத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கா, இந்த கிராமத்துக்கும் தமிழ் பற்று தமிழ் வாசம் வந்து இவ்வளவு தூரம் அடங்கி இருக்கிறதா என்பதை வந்து உலகத்துக்கு சொல்ல வேண்டியது நம் போன்ற கற்றறிந்தவருடைய கடமையா நான் கருதி இதை உங்களுக்கு வழங்குகின்றேன். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. நம்ம RR ரிவ்யூஸை வந்து நீங்க என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.